என் மருமகளையும் மகளையும் காட்டுக்கு அனுப்புறேன். என் மகளுக்கு துணைக்கு போ, இந்த மருமகளுக்கு வினைக்கு போ என்று சொல்லிட்டு போயிட்டார்.
அப்படியா?
இந்த காட்டுக்குள்ள நீ பஞ்சு, நான் நெருப்பு.
பஞ்சி, நெருப்பு.
பஞ்சு நெருப்புங்க என்ன பண்ணும்?
பக்கத்துல இருந்தா பத்திக்கும், கறிக்கொட்டையா புகையும்.
பஞ்சு ஈரமாக இருந்தா அப்படி இந்த பஞ்சு ஈரமாக இருந்தாலும் உள்ளார கறிக்கொட்டையாக கடந்து புகைச்சுக்கிட்டு இருக்க விரும்புறேன்.
இருக்கட்டுமே. இப்ப என்ன
காட்டுக்குள்ள வந்து நம்ம சும்மா நிக்க முடியுமா?
என்ன பண்ண வேண்டும்?
கிடிகிண்டி
நம்ம ரெண்டு பேரும் சும்மா சும்மா இருந்தோம்னு வச்சுக்க, அதுல ஒரு
என்ன பண்ணும்?
தாலேலா தல்லேலல்லா தாலேலே
இதைத்தான் நம்பிராஜ என் பேர்ல எழுதி வச்சிருக்கிறார்.
தலேலா. கருத்த மச்சான்
கருத்து மச்சான், கருத்து மச்சான், கருத்து மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்து மச்சான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேன் மனசு மச்சான். நீ கொடுத்த மொத்தத்திலதான் எனக்கு கோடி சவக்கலையே, நீ இல்லாத வாழ்க்கை ஒண்ணு வேறு ஒண்ணா வாழ்க்கையில் கருத்து மச்சான். உனக்காக காத்திருந்தேன் நெடுங்காலமா, உள் மூச்சு வாங்கினையா சில காலமா. உனக்காக காத்திருந்தேன் நெடுங்காலமா, உள் மூச்சு வாங்கினையா சில காலமா. இந்த உறவு சொல்லவே உன்னோடு வாழணும், நான் உயிர் உள்ளவரை உன்னோடு சேரணும். என்னை வச்சு என்னை வச்சு ஊரு பேசணும். எப்பத்தான் அந்த ஒரு நொடிக்காக உசுருவாடு, எப்பத்தான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக உசுருவாடுது. ஏ மச்சான் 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 மச்சான், நல்லது கேளு உண்மையிலதான். மச்சான் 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 மச்சான், நல்லது கேளு உண்மையிலதான். பூ முடிச்சு பட்டு வச்சு உறவுக்காகத்தான், அந்த நாளை எண்ணி காத்திருந்து வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக உசுருவாடு. உசுரா நான் இருக்க உண்மையில தானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே மாமோய். உசுரா நான் இருக்க உண்மையில தானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சு, என்னை விட்டு உன்னை பிரிச்சு, அந்த வரையாடுகிறேன் அடையும் தானே. உசுரா நான் இருக்க உண்மையில தானே. கையபெருமா நீ இருந்தா கேளு. ஆவணி மாசத்தே கல்யாணம் தான் கட்டிக்கலாம், நாமோ இருவரும் ஊர்வலமா போய் வரலாம். ஆவணி மாசத்தே கல்யாணம் தான் கட்டிக்கலாம், நாமோ இருவரும் ஊர்வலமா போய் வரலாம். உறவு சொல்லவே உன்னோடு வாழணும், என் உயிர் உள்ளவை உன்னோடு சேரணும், என்னையும் வச்சு என்னையும் வச்சு ஊரு பேசணும்.
சேரணும். எப்பதா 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 வருவீங்க உள்ள ஏங்குது உசிறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உன் சிரிப்புலதான் முத்து தீரி சத்தமும் கேக்குதடி. உன் நடைய பார்த்தா தங்க
அங்க தருவார இருக்கிறடி
உன் சிரிப்புலதான் முத்து தீரி
சத்தம் கேக்குதடி.
நடைய பார்த்தா தங்க தேரு போல இருக்குதடி. உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி. உன் அழகு சத்தம் வாலிபன வசியம் வந்ததடி. சிரிப்புலதான் முத்து தீரி சத்தமும் கேக்குதடி. நடைய பார்த்தா தங்க தேரு போல இருக்குதடி. தன்ன நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான் கொடுமை செய்யும். ஆசையாக பேசி பேசி ஆசையாக பேசி பேசி அன்போட கொஞ்சிடுவார்.
ஆசை காட்டி பேசி பேசி
கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான் கொடுமை செய்யும்.
கொடுமை செய்ய மச்சானுமே
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை எங்கிட்ட
தாறுமாற நடந்ததுமே
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை எங்கிட்ட.
தாறுமாற நடந்ததுமே
முறைச்சிடுவா சிரிச்சிடுவா முறைச்சிடுவா சிரிச்சிடுவா சின்ன சின்ன பேசுது.
உழைச்சிடுவ
கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தன்னை நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே. நீ அம்மா அம்மா சொல்லையில பொண்டாட்டியா புரிக்கிற சாமி ஐயா சாமி. நீ அம்மா அம்மா சொல்லையில பொண்டாட்டியா புரிக்கிற சாமி ஐயா சாமி. நான் சாமி சாமி சொல்லையில புருஷனான மிளிக்கிற சாமி ஐயா சாமி. மன்மத சாமி மந்திர சாமி போக்கிற சாமி சாமி. நான் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் கம்மியா சார். நன்றி நன்றி நன்றி. நான் மட்டும் வந்துட்டேன். நான் அம்மாவை காணும், ஈரத்தவனை காணும். யாராச்சும் பார்த்தீங்களாப்பா?
இங்கதான் வந்துட்டாரு, இங்கதான் நிக்கிறாரு.
எங்க பார்த்த ஞாபகம் இல்லை.
உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது?
நானும் தான் தேடினேன்.
வயல்ல தேடி, வரப்புல தேடி, அக்னியாத்தா கோயில சுத்தி சுத்தி தேடுறேன்.
நானும் சுத்தி சுத்தி வந்து தேடிட்டேன், உங்களை காணோம்.
ஏன் சுண்ட கடலைக்கு பொங்க சொத்துக்கும்.
எதுக்கு வேற எதுக்கு?
அப்ப நம்பிராஜனை பாத்தியா என்ன சொன்னா?
ஆ பார்த்தேன். எல்லாரும் காட்டுக்கு போய் திரைக்காவல் பாருங்கன்னு சொல்லு. என்ன என்ன பொழப்பு?
அவருக்கு வேற பொழப்புள்ள. அப்பா கூப்பிட்டு என்கிட்ட தனியா சொல்லிட்டேன், மகனே என் மருமகளையும் மகளையும் காட்டுக்கு அனுப்புறேன், என் மகளுக்கு துணைக்கு போ, இந்த மருமகளுக்கு வேணைக்கு போ என்று சொல்லிட்டு போயிட்டார்.
என்ன சொன்னார்? அப்படியா?
இந்த காட்டுக்குள்ள நீ பஞ்சு, நான் நெருப்பு.
பஞ்சி நெருப்பு,
பஞ்சு நெருப்பு என்ன பண்ணும்?
பக்கத்துல இருந்தா பத்திக்கும், கறிக்கொட்டையா புகையும்.
பஞ்சு ஈரமாக இருந்தா அப்படி இந்த பஞ்சு ஈரமாக இருந்தாலும் உள்ளார கறிக்கொட்டையாக கடந்து புகைச்சுக்கிட்டு இருக்க விரும்புறேன்.
இருக்கட்டுமே. இப்ப என்ன
காட்டுக்குள்ள வந்து நம்ம சும்மா நிக்க முடியுமா?
என்ன பண்ண வேண்டும்?
கிடிகிண்டி
நம்ம ரெண்டு பேரும் சும்மா சும்மா இருக்கணும்னு வச்சுக்க.
என்ன வேண்டும்?
அதுல ஒரு
தாலேலா தல்லேலல்லா தாலேலே
இதைத்தான் நம்பிராஜன் என் பேர்ல எழுதி வச்சிருக்கிறார்.
தலேலா.
எங்க ஊர்ல மழையே இல்லாம எல்லாம் குழம்பூரா வெடுப்போடி கிடக்கு. ஆனா குறிஞ்சி நாட்டுக்குள்ள மட்டும் இந்த தண்ணி வத்துதே இல்லை.
வத்தாத தண்ணி.
28 வருஷமா இந்த மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன மரம்னே தெரியல. இது பூக்குதும் இல்ல காய்க்கிறதும் இல்ல.
நான் நினைக்கிறேன் ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊத்தி நீங்களே வளர்த்து விடுங்க.
இது ஏற்கனவே நுழைஞ்சது. குங்குமப்பூவே கொஞ்சி புறாவே தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே.
போக்கிரி ராஜா, போதுமே ராஜா,
குங்கும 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 பூவே கொஞ்சம் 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 புறாவே.
போக்கிரி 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 ராஜா, போதுமே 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 ராஜா.
சம்பது பட்டும் தாமணி கட்டும் தல தல கையிலே, சம்பது பட்டும் தாமணி கட்டும் தல தல கையிலே. என் மனம் கட்டு ஏக்கமும் பட்டு என்னமும் பண்ணுதடி, என் மனம் கட்டு ஏக்கமும் பட்டு என்னமும் பண்ணுதடி. பொங்கிரி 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 ராஜா, போதும் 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 ராஜா. சந்தனப்பட்டும் சம்மப்பட்டும் சம்மதப்பட்டும் கட்டும் தாளமும் குட்டி மேளமும் கொட்டி தாலியை கட்டிக்கணும், தாளமும் குட்டி மேளமும் குட்டி தாலியை கட்டிக்கணும். குங்கும பூவே குங்கும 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 பூவே
போக்கிரி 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 ராஜா.
உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
நானும் உங்க மேல உயிரே வச்சிருக்கேன்.
நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கல, கேப்பச்சட்டையில சுருக்கு போட்டுக்கிட்டு செத்துட பண்ணு.
பண்ணிக்கல, நான் டெமோக்ரானை கொடுத்து காப்பாத்திடுவேன்.
ஏ டெமக்கரானா அது இப்ப மனுஷங்களை காப்பாத்த ஆரம்பிச்சிருச்சான்.
ஆமா ஆமா, வரட்டும் பாப்போம்.
வரட்டி என் தங்கச்சி அம்மா இந்திரா தேவி
அம்மா வள்ளி நாயகம்
வாடா. இந்த டீய குடிக்கிறீங்களே, இந்த டீ எப்படி பிறந்துச்சுன்னு தெரியுமா?
கடிச்சு தீன்னு எப்படி பிறந்துச்சு?
எப்படி
டீக்கு ஒரு விளக்கம் இருக்கா?
நாரதட்ட பேசிக்கிறேன்டா.
ஏன் டீக்கு நாரதட்டி பேசுறதா? ஏன் என்னையா இருக்கு? அம்மா வந்துட்டு இருக்காங்க.
பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூவாசம்
சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிதை குயில்கள் பாடு, சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிதை குயில்கள் பாடு, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது மோனத்து மேலே, நிலா அது வானத்து மேலே, பல்லானது மோனத்து மேலே, வந்தாடுது தேடுது உன்னை. பொழுதானா போதும் தொண ஒன்று தேடும், இளங்கால ஆட்டம் விழுந்தாதான் போதும். நிலா அது வானத்து மேலே, பல்லானது மோனத்து மேலே, வந்தாடுது தேடுது உன்னை. ஒய்யா ஒய் அது என்ன?
வீடியோ நூலானது எனக்கு ஒரு தாய் வந்தது.
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
கிளிகள் பறந்து ஆடு, கவிதை குயில்கள் பாடு, புதுராகும் புதுதாளம் ஒன்று சேரும் நேரம் பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள் மஞ்சளை தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் நம்பச்சி நம்பச்சி நம்பச்சி.
என்ன நீங்க எப்படி வந்து நின்னீங்கன்னா நான் என்ன கண்ணுல அடிச்சு
ஏம்மா என் கண்ணை பொக்க சொல்லி கலிய பெருமாளும் சிவபாலன்னு பணம் கொடுத்தாங்களா?
சேச்சா, அவங்களுக்கு நம்மளுக்கும் சம்மந்தம் இல்ல, சம்மந்தப்பட்டாலும் தனியா இருக்கு. ஆமா அண்ணே வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
வாழ்க பல்லாண்டு, பல்லெல்லாம் கலந்து ஒரு 200 வருஷம் முடிய
என்ன நெளிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? எது போதும் போதும், 200 வருஷம். ஆமா சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
பல்லு இருக்குமா? நல்லா இருக்கம்மா.
சந்தோஷமா இருக்கீங்களா?
எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஏன் நான் முடியாமையா கிடந்து எதிர்த்து வந்தேன்?
ஆரோக்கியத்தோட இல்ல, சோசப்போட இருக்கிறாரு.
நல்ல வேளை அந்தோணியோட இருக்கேன்னு சொல்லாம. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், அதை சொன்னேன்.
இவன் கூட வந்தா எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? இந்த ஆள்ற வீட்டுக்காரன் கூட.
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு
காட்டுக்கு
நம்மளால போய் நெல்லு குத்தலாம் முடியாது இங்க.
ஏமா?
நம்ம பறவை விரட்டுறதோட சரி.
சரி சரி சரி.
அப்பா என்ன சொன்னார்? கண்ணு கருத்தமா காவலை பார்க்கணும் அப்படின்னு.
ஆமா,
நான் சொன்னேன், பெரிய காவல் அப்படின்னாலே காட்டுக்குள்ள போகணும். காட்டுக்குள்ள போனா மிருகங்கள் இருக்கும், சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா. அவரா அது ஆஞ்சநேயரா?
நான மிருகங்கள்
அது காண்டாமிருகமா?
சரி, அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
கரடியா?
எப்படிமா?
இந்த இடத்தை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். உங்க ரெண்டு பேரையும் சந்திச்சதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உங்க ரெண்டு பேரையும் வச்சு எனக்கு காவலை சிறப்பா பாத்துடலாம் அப்படின்னு தைரியம் எனக்கு வந்துருச்சு.
எங்களையும் நம்பி இறங்குறா பாரு.
உங்களை நம்பி இறங்காம அப்புறம் வேற யாரை நம்பி நான் இறங்குறேன்?
சரிம்மா சரி.
அதனால முதல்ல இடத்தை வர்ணிக்கணும். அப்பா சொன்னதுனால உடனே நம்ம காவலை பார்த்தோம்னா நல்லா இருக்குமா?
அதெல்லாம் வந்த உடனே செஞ்சுட்டோம்னா
கொஞ்ச நேரம் அங்க எங்க போய் இப்படி சுத்தி பார்த்துட்டு இடங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சுத்தி பார்க்கலாம்.
பாருங்க,
இப்படியே போனோம்னா குளத்துக்குள்ள தண்ணி கிடக்கு, குளிச்சுட்டு அப்படியே வரலாம்.
உங்களுக்கு இதை பார்த்தா குளமா தெரியலையா?
எங்க இத இறங்கி குளிப்பா.
எவ்வளவு பெரிய குளம் கிடக்கு.
இது குடிக்கிற தண்ணி, அது குளிக்கிற,
ஓஹோ, குடிக்கிற தண்ணி. அது சரிதான், குடிக்கிற தண்ணியில.
இது அருவி தண்ணி கொட கொடன்னு கொட்டிக்கிட்டே தான் இருக்கு.
அதனாலே போவோமா ஊர்கோலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி போவோமா ஊர்கோலம்?
உடனே
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேட வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேட வந்தேனே.
ஆனந்தம்.
கே குமார் மெக்கானிக் மாந்தாங்குடி அண்ணா அவர்கள் இங்கே வள்ளியாக நடிக்கும் எனது அருமை சகோதரி இந்திராதேவி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க.
நன்றி நன்றி நன்றி.
அன்பு மைத்துனர்கள் பிரதீஷ் சாரதி அண்ணா அவர்கள் இங்கே வள்ளியாக நடிக்கும் எனது அருமை சகோதரி இந்திராதேவி அவர்களுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
என்னை பாராட்டி அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி ஆசீர்வாதம் செய்த அன்பு இதயங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நதியோரம் அப்படிங்கிற பாடலை கேட்டிருக்காங்க.
பாருமா.
பாடிடுமா?
பாடுங்கம்மா, நேர் விருப்பம் தான்.
பாடுவோம். நதியோரம் நானே நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தான். குயிலே கவி குயிலே. இவ்வளவு நாள் அந்த குயில் எங்க இருந்துச்சு? வெளியூர் போயிருந்துச்சு. நதியோரம் நதியோரம் நாளை ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது இல்லை. நான் ஆனந்தம் என் சொல்ல, நான் ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
அருமை.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவது நெஞ்சை கிள்ளுவதென்ன?
நன்றி நன்றி. பறவைலாம் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்கு.
குய்யா குய்யானா
இந்த பறவைகளை விரட்ட வேண்டும். இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம போயிடணும் அப்படிங்கிறதுனால
ஏன் நம்ம போயிருவோம். ஆமா. ம்.
அழகான பட்சிகளே ஆலோலம்,
இந்த மரத்துல
ஆலோலம், ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம், காண கருங்குகிலே ஆலோலம்.
எருமா மாடு உன் தங்கச்சி இங்க பாருங்க இருக்கு, நீ தூக்க மாட்ட போற.
ஏ மரத்து மேல ஏற போற, அப்படி தூக்கம்.
வெறும் தரித்திரியமா பேசி இவனும் தரித்திரியமா போயிட்டான்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுற பார்த்தா பறவை எல்லாம் செத்து போனாலும் தாங்க முடியாம.
எப்படி இந்த
பறவைகள் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. பறவைகள் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாசையா.
இங்க
அண்ணே, இந்த பறவைலாம் போகல, என்ன காரணம்?
போ, நம்ம போயிட்டோம்னா போயிடும்.
நம்ம போனாலும் இந்த பறவை போகாது. ஏன் தெரியுமா? எந்த குறி இருந்தாலும் கண்ணன் குறி இருக்கக்கூடாது, ஆத்தா மாறி கடை இருக்கக்கூடாது.
யாரு கடை இருந்தாலும் ஆத்தா காளியம்மன் கடை இருக்கும்.
அதனால உள்ள போய் சாமி வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
வந்தா கண்டிப்பா
அண்ணே, யாரு வர்றாங்க போறாங்கன்னு முதல் காவல்ல நீங்க தான் இருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க? நேரா போய் இந்த மரத்துல ஏறிக்கங்க.
சரி,
இந்த இருக்கு பத்தியெல்லாம் இதுல ஏறிக்கங்க.
நான் அந்த வீட்டுக்கு போயிடுறேன்.
நீ என்ன பண்ற? அது அப்பா விட்டு விடுறி. நீ என்ன பண்ற?
அப்பா வீடு நமக்கு தானே.
இந்த மரத்துல போய் ஏறிக்க.
ரெண்டு பேரும் ஏறிட்டு வவால் மாதிரி தொங்கவா.
நீங்க தான் அப்பா வீடு அப்பா வீடுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டை அப்பா வீடுன்னு சொல்லாத, யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆமா, வேற யாரு விடுறது?
இதுக்குள்ளதான் சாராயத்துக்கு ஊழல் போட்டிருக்கு. போயிட்டோம்.
ஆளுக்கு ஒரு பக்கமா போகலாமா? ஆளாளும்.